ஓம் ஸ்ரீ வெங்கடேசாய நமகா. ஓம் நம சிவாய. டிசம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி ஒரு அற்புதமான சிவன் கோவிலுக்கு வந்திருக்கோம். வரமுக்தீஸ்வரர் காமாட்சி அம்பாள் சமேத வரமுக்தீஸ்வர சுவாமி கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவிலுக்கு வர்ற பக்தர்கள் எல்லாருக்குமே சிவபெருமான் வந்து வரம் முக்தி, வரம் மற்றும் முக்தி ரெண்டுத்தையும் கொடுக்கறதாகவும், இன்னொரு ஆங்கிளில் வரமுக்தி, முக்தியையே வரமாகவும் தர்றதாகவும் இங்கே ஐதீகமாக சொல்லப்படுது. பக்தர்களுக்கு இந்த இடத்துல ஒரு சிறப்பம்சம் என்னன்னாக்க, சிவபெருமான் கிட்ட சன்னதியில மூன்று தீபங்கள் எரியறது. மூன்று தீபங்கள்ல ஒரு தீபத்துக்கு கமல தீபம்னு பேரு. அந்த ஒரு தீபத்துல மட்டும் அசைஞ்சுட்டே இருக்கும். அந்த தீபத்தினுடைய ஒளியானது அசைஞ்சுட்டே இருக்கிறதுனால அதுக்கு கமல தீபம். அந்த ஒரு தீபம் அந்த கருவறைக்குள்ளர ஒரு காற்று புகாத இடத்துல கூட அந்த தீபத்தினுடைய அசைவு இருப்பதாக சொல்லப்படுது. அம்பாள் பேரு காமாட்சி அம்பாள். வரங்களை வாரித்தரும் அம்பாள். நம்மளுடைய விருப்பங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றக்கூடிய காமாட்சி அம்பாளாக அம்பாள் நமக்கு தரிசனம் தர இருக்காங்க. அதே சமயம் வர்ற பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி அன்னைக்கு இந்த கோவில் திருப்பணி நடக்குது. கும்பாபிஷேகம் நடக்க போகிறது. கூட இப்போ திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. பக்தர்கள் எல்லோரும் அதிக அளவில் இந்த திருக்கோவிலுக்கு வந்து திருப்பணிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு சிவபெருமான் அம்பாள் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய. நமோ வெங்கடேசாய.